ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி சீரக சம்பா அரிசி பிரியாணி, ஒரு ஹெல்த்தி பிரியாணி கூட. ஃபஸ்ட்டு குக்கரில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின பிறகு பச்சை மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு வெங்காயம் நல்லா சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விடுங்க. வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன், சில்லி பவுடர் வந்து 1.5 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நாங்கள் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்தை தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மசாலாஸ் க்ரீன் சில்லிலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த மசாலாஸ் வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கின பிறகு வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பட்டாணி, பச்சை பட்டாணி இருக்குது, அதை நான் சேர்த்துக்கிறேன். அடுத்தது சோயா, அடுத்து வந்து கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வெஜிடபிள்ஸ் கூட நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆன பிறகு நம்ம வந்து ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். சீரகம் சம்பா ரைஸ், சீரக சம்பா அரிசி, அந்த அரிசி கூட அந்த வெஜிடபிள்ஸ் மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு இதுக்கு வந்து தேங்காய் பால் போட்டு நான் செய்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு 2 கப் தேங்காய் பால். இப்போ வந்து நீங்கள் ஒரு கப்புக்கு 2 கப் தேங்காய் பால் ஊற்றிட்டு பத்தலைன்னா வாட்டர் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். கரெக்டாக ஊற்றுங்க, 1:2.
ஊற்றின பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு புதினா சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் புதினா கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்வீட் சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால் நான் வந்து எப்போதுமே நான் வந்து கொஞ்சம் பிரியாணியில் கொஞ்சம் சேர்ப்பேன். சுகர் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, சுகரை விட ஒயிட் சுகரை விட நாட்டு சர்க்கரை கொஞ்சம் பெட்டர். லாஸ்ட்டாக புதினா போட்டுட்டு மூடி வச்சுட்டு 3 விசில் விடுங்க கரெக்டாக. இந்த பிரியாணி வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ரைஸ் வந்து seeraga samba rice ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் காலிஃப்ளவர், ப்ரோக்கோலி எந்த வெஜிடபிள்ஸ்னாலும் போட்டுக்கலாம். பிரியாணிக்கு போட வேண்டிய வெஜிடபிள்ஸ் மட்டும் போட்டுக்கோங்க. நல்லா 3 விசில் விட்ட பிறகு நல்லா வந்துச்சு. நான் மார்னிங் வந்து செய்கிறதுனால அது வந்து இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சு நான் வந்து எப்போதும் எடுத்து ரெசிபி போடுவேன். இப்போ வந்து மார்னிங் வந்து அவசரமாக செய்கிறதுனால என்னால் வந்து எடுக்க முடியல. மார்னிங் டயத்தில் நான் கூட நான் ரெசிபி ஷேர் பண்ணணும்னு நினப்பேன், ஆனால் என்னால் முடியாது. சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தி பிரியாணி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.